பூதவேதாளவகுப்பு மூலம் முன்னுரை. முருகப்பெருமான் சூரனோடு பொருத போர்க்களத்தில் ஆடிய அநேகவித பூத வேதாளங்களின் வர்ணனை. தனன தன தன தனன தன தன தனன தன தன தனன தன தன தனன தானன தந்தன தந்தன தனன தானன தந்தன தந்தன தத்த தன தான தன தத்தனா தத்த தன தத்த தன தான தன தத்தனா தத்த தன தந்த தந்தன தான தாந்தன தந்த தந்தன தான தாந்தன தத்தன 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 தான தன தந்த தன தான தன தந்த தன தான தன தந்த தன தான தன தந்த தன தன தனன தந்தனந்தந்தான தத்த தன தன தனன தந்தனந்தந்தான தத்த தன தன தனன தான தன தத்த தன தத்த தன தன தனன தான தன தத்த தன தத்த தன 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 தத்த தன தன தத்த தானன தன தன தத்த தன தன தத்த தானன தானனா தான தனாதன தந்தன தானனா தான தனாதன தந்தன. பூதவேதாளவகுப்பு. அருண கணபண புய கடி சுடிகையின் அகில புவனமும் உதவும் மலைமகள். அருண கணபண புயக சுடிகையின் அகில புவனமும் உதவு மலைமகள். அமலை ஆரியை அந்தரி சுந்தரி இமய மாமையில் அம்பை திரியம்பகி. அச்சுத சகோதரி அனைத்து வேத தலைவி அற்புத புராதனி வரப்பிரகாச பிரகிருதி. அம்பொன் குண்டல பேதி சாம்பவி பிம்ப கிஞ்சுக பூவை பூங்கொடி. அக்ஷர லக்ஷ ஜபத்தர் கிரமத்திடு சக்கர தலத்தி திரியக்ஷி சடாக்ஷரி. ஆயி திருமைந்தன் முகமாயிரம் விளங்கியதோர் ஆறு தர வந்தருளும் ஆறுமுக புண்டரிகன். அருவரை திறந்துவன் சங்கிராம கற்கி முகி அபயமிட அஞ்சலின்றம் கீரனுக்குதவி. அரசரிய வாமன முனிக்கு ஒரு தமிழ் திரயமும் அபரிமிதமாக விவரித்த கடவுட்புலவன். அனுபவ சித்த பவக்கடலில் புகாது என்னை வினவி எடுத்தருள் வைத்த களர் கிருபாகரன்.
ஆசையில் ஆச்சார தபோதனர் இன்புறும் பாசக அதீத மனோலய பஞ்சரன். அகரு மிருகமத களப பரிமள விகடமுகப்பட கடின புலகித அமிர்தபூதரி அண்டர் செழுங்கொடி குமுத வாய்மையில் குஞ்சரி மஞ்சரி. அக்கம் ஒரு கோடி பெரு வஜ்ரபாணி குமரி தக்க அமராவதி புறக்கும் மானைக்கிறைவன். அம்பத்து ஒன்றில் எட்டாறில் மூன்றினில் ஐந்தில் தங்கும் அப்பாலை வான்பொருள். அப்படி பத்தி பழுத்த மனத்தினர் அர்ச்சனை மெச்சிய செச்சை மணிப்புயன். ஆறு நிலையென்று முதலாகிய பரங்கிரியும் ஆவினன் நெடுங்குடியும் ஆரண முடிந்திடமும். அருணையும் இலஞ்சியும் செந்தூர் திருப்பழனி அடியர் மணபங்கயம் செங்கோடிடைக்கழியும். அனவரத நீலமலர் முத்தெரி சுனை புனலில் அருவி குதிவாய் தரு செருத்தரியன் வெற்புமெனும். அழகில் திருப்பதியில் பயில் கற்பக அடவி அனுபவன் அத்தன் நிறுத்தன் அறத்த ஆடையன். அருமாமாதர் பயோதர பந்தியில் அறவே பாலமுது ஆறு நெடுந்தகை. வருண சரவண மடுவில் வரும்பொரு மதலை மறைக்கும் மறைகமழ் குதலை மொழியினன். மதுகர மரவ மந்திர சிந்தூர மணமராத கடம்பு புனைந்தவன். மட்டொழுகு சாரம் மதுரித்த தேனை பருக மற்கடக சமூகம் அமை தொட்டிரால் எட்டு வரை. மன்றல் பைம்புணத்தாள் பதாம்புயம் வந்திக்கும் தனி காமவாஞ்சையன். மத்த முடித்தருள் அத்தர் பிரியப்பட நித்த மறை பொருளை தெளிவித்தவன். மாதிரமும் மந்திரமும் நீரு நிலனும் கனக மால்வரை உடன் சுழல வாசுகி விடம் பொழிய. மகர சலிலம் கடைந்து இந்த ஆதியர்க்கு அமுது பகிர்தரு முகுந்தன் மண் பஞ்சாயுதக் கடவுள். மருகன் மறவாதவர் நினைப்பை முடிக்கும் அவன் உருகும் அடியார் இரு வினைத்தொகை அறுக்கும் அவன். மறவர் பொறுப்பில் ஒருத்தி பொருட்டு அந்நாள் இளவடிவம் முழுக்க நரைத்த விருத்த வேதியன். மாதரா ரூபன் நிராகுல சிந்தையன் ஆதி கூதாள மதானி அலங்கிருதன்.
பதர விரதன விரத அனுபவ மவுன குருபரன் நிபுண குணதரன் வனஜ ஜாதகனை வனஜ ஜாதனை அன்று முனிந்தர வலிய பார விலங்கிடு புங்கவன். மட்டு இல் இரு நாலு திசை கட்டு நீமிக்கிரியும் உத்தர குணாதி குட தட்சிணாதி கிரியும் மங்கத்துங்க விட்டேறு வாங்கிய செங்கை பங்கையச் சோதி காங்கேயன். மத்த மலத்ரயம் மித்தை தவிர்த்தருள் சுத்த பவித்ர நிவர்த்தி அளிப்பவன். வாரணமுகன் தனது தாதையை வலம் சுழல வாகை மயில் கொண்டு உலகு சூழ் நொடி வரும் குமரன். மயமுறு பிரபஞ்சமும் சங்கேத சட்சமய வழியும் மனமும் கடந்து எங்கேனும் நிற்கும் அவன். மதுரமொழியால் உலக அனைத்தையும் உணர்த்தும் அவன் வடஅனலம் நேர்கொடிய குக்குடம் உயர்த்த குகன். மரகத பக்ஷகுல துரகர் திவாகரர் வடிவை உருக்கி வடித்த திருக்கைவேல் கொடு வாரி கோகோ என வாய்விட வந்தெதிர் சூரமாசேனையை மோது கலந்தனில். சூரசம்ஹார போர்க்களத்தில் பூத வேதாள வர்ணனை உருவம் இருளல எயிறு நிலவெள உலகு பெருவர அசைய வருவன. உடைய நாயகி கண்டு மகிழ்ந்திட நடை வினோதம் விதம் புரி பந்தய. ஒக்கலை விடாதெழுதரற்று பாலர்க்கு மிக உச்சி வெடியாது நினமெத்தவேது அப்புவன. உங்குக்கு இங்கு இட்டு ஆழி நான்கினும் ஒன்றுக்கு அடி ஒன் அடி ஒன்றுக்கு ஒன்று அடிபாய்தல் காண்பன. யுத்த களத்தினில் ரத்னமணிக்குவை ஒட்டமொடு ஒற்றை இரட்டை பிடிப்பன. யோகினிகளும் பெரிய சாகினிகளும் புதிய மோகினிகளும் பழைய டாகினிகளும் புகழ. உவன நிறை கொண்டிடும் செம்காவனத்திடையில் உறவு கொள வந்து தம் பெண்காரை காட்டு கட்டுவன. உமிழ் குருதி ஆறு அடைபட குரட அடுக்கியதில் உபவனம் ஓர் ஏழையும் முறித்த அருகு ஒழுக்குவன. உடுபடலத்தை மறைத்த குறைக்குவால் உடல் உதிர சமுத்திரமுற்று நிலைப்படாதன. ஓடை மால்வாரண யூகம் மடங்கலும் ஓர் ஓர் பேய் நீள கடைவாயில் அடங்குவ. உடல் இல் நிசிரிசரர் மவுலி ஒலியலும் புதடும் மலைவன பதடி முலையின.
உததி ஏழும் அடங்க உறிஞ்சியும் உதரவாரழல் நின்று கொழுந்துவ. உக்ர ராவணன் எடுத்த மேரு கிரியும் ஒற்றி இரு தோள் கொடு பறித்திடாத புவன. ஒற்றித்தின் குரல் கூகை பாம்பொடு வெற்றி செந்தலை தாலி பூண்பன. ஒக்கமிடற்றில் இறக்கு குறைத்தலை விக்கி வெளுக்க வெளுக்க விழிப்பன. யோகு புரியும் குகையும் யோக பரரும் பொருவ ஓடை மத தந்தி வயிர் ஊடு இனிது உறங்குவன. உசித பிசிதம் கொணர்ந்திங்கு ஏற விற்றும் என மதமாலை மெழு எலும்பு கொண்டு அங்காடி கட்டுவன. உதிர நினவாழ் பெருக ஒட்டுவன வெட்டுவன உடலில் நடு ஊடுருவ முட்டுவன தட்டுவன. ஒழுகு பிணத்து நினத்தின் அலற்றிலே பழு ஒடிய உழுக்கி பழுக்கி உருட்டி வீழ்வன. ஊசலார் வார்குலை ஓலை இடும்படி ஓது சாமீகர நேமி பிடுங்குவ. கரணம் இடுவன குணலை இடுவன களையை நடுவன பவுரி வருவன. ககன கூடம் உடைந்து விழும்படி கதறிவாயனல் கண்கணல் சிந்துவ. கைச்சதி நாம் உரை விதித்த ஆம்புற்கடித சச்சபுட சாசபுட சட்பிதா புத்திரிக. கண்டச் சம்பத்தி பேதமாம் பல கஞ்ச பஞ்சகத் தாளமாம்படி. கச்சரி உற்சவ தர்ப்பண லக்ஷண சச்சரி மட்டிசை ஒற்றி அறுப்பன. காயெறிய பங்கியொடு சேகரம் மிகு மிகுந்த செய்வ காதுபடு சங்கவள மாளிகை புனைந்து செய்வ. கருணையது இகந்து வந்து உன் உன் கோகு உளப்பெரிய கருமுடியோடும் படும் கங்காளம் ஒத்துவன. கடிபைரவாதிகள் பிரியப்படுகதிக்கு செய்ய நடைநபுலு பாவனை உதிக்கி உதிக்கி நடவித்த இன. கடகம் அடுத்த இடக்கை வலக்கை வாளின கருதிய லட்சிய லக்ஷண முற்றும் போதுவ. காலம் மாறாத வராளி சிகண்டிகை பாலசீகாமர மாணவி பஞ்சிகை. கௌடபைரவி லலிதை கைசிகை கவுளி மலகரி பவுளி இசைவன. கணபராடி அரும்பட மஞ்சரி தனதனாதி விசிதம் படு கஞ்சமீ. கைச்சுளவு கொன்முறை விதித்த ராகத் தடைவில் உச்சமது சாதிகம் எடுத்து மேலெட்டுவன. கஞ்ச கஞ்சனல் தேசிராஞ்சி குறிஞ்சிப்பண் குருத்தி யாழை ஏத்துவ யாழை ஏந்துவ. கற்ற உடுக்கை இடக்கை களப்பறை மத்தளி கொட்டிய முற்றும் அடிப்பன. காரென முழங்கு குரல் ஏறுதொடி சந்திரபளை வீரமுரசும் திமிழ் தடாரி குட பஞ்சமுகி பஞ்சமுகி.
கரடிபறை அங்கனந்தம் கோடி கொட்டுவன முறை முறை கவந்த நின்று ஒன்றோடு கிட்டுவன. கசரத பதாகினி அரக்கர் துணிப்பட்டு விழு களமுழுதும் வாழிய திருப்புகழ் முழக்குவன. கடிய குணத்த சினத்த சகத்திர யோசனை நெடிய கழுத்த சுழித்த விழித்த பார்வைய காதம் நூறு ஆயிர கோடி வளைந்தன பூத வேதாளம் அநேக விதங்களே.